அந்த செய்தியாளர் வந்து பாத்தீங்கன்னா பதிலுக்கு ஒரு அடி அடிச்ச உடனே அண்ணனோட மூஞ்சில வந்து 1008 செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்திருக்க மாட்டேங்குது. நாம இந்த அறிவட்ட முண்ட சீமானுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னாக்கா, ஒருத்தனுக்கு எத்தனை திருக்குறள் தெரியுதுன்றது முக்கியமே கிடையாது. ஒரு மனுஷன் அவன் வாழ்க்கையில ஒரு திருக்குறளை புரிஞ்சு அதன்படி வந்துட்டு வாழ்க்கை நடத்துறதுக்கு 10% முயற்சி செஞ்சாலே பெரிய விஷயம். திருக்குறள்ல சொல்லப்பட்டிருக்க எந்த ஒரு விஷயமும் சீமான் வந்து என்னைக்குமே கடைபிடிச்சதே கிடையாது. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டா உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகர்க்க. சீமான் வந்துட்டு தனக்கு உதவி செய்த எத்தனை பேர்த்த தூக்கி போட்டு மிதிச்சிருக்கிறாரு, வார்த்தைகளால் கொன்று இருக்கிறார். தம்பிகள் வந்து திரள்நிதியை வந்து பிச்சையா போட்டுக்கிட்டே இருக்காங்க. சீமான் அந்த பிச்சையை எடுத்து கொளுத்துக்கிட்டு இருக்கிறான். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. உங்களுடைய தனிப்பட்ட ஒழுக்கத்தின் மூலமாவே நல்லா ஊருக்கே வெட்ட வெளிச்சமா தெரியுது. பெங்களூர்ல இருந்துட்டு நடிகை விஜயலட்சுமி அவர்கள் போட்டு கிழிக்கிற வீடியோ ஒன்னே போதும். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்ற ஒரு திருக்குறளை உங்களுடைய தம்பிகள் என்னைக்காவது படிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர்களே புரிஞ்சுக்கிட்டு அவங்களே வந்துட்டு உங்களை காரி துப்பி இருப்பாங்க. யாகாவ ராயனும் நாக்காக்க காவாக்க சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படின்ற ஒரு திருக்குறளை அது உங்க தம்பிகளை வந்து கடைபிடிக்க சொல்லுங்க. நீங்க மேடையில வீம்புக்கு வம்புக்குன்னு பேசுற பேச்சுக்களை எல்லாம் நம்பி அதை வீரம்னு இவனுங்க நம்பிக்கிட்டு என்ன பண்றானுங்கனாக்கா போற இடமெல்லாம் உரண்டை இழுத்து வச்சிட்டு இருக்காங்க. தோழர் சுந்தரவல்லி அக்கா அவர்கள் குறித்து எவ்வளவு ஆபாசமா உங்களுடைய தம்பிகள் வந்து பதிவு போட்டுட்டு இருக்காங்கன்னு எல்லாம் தெரியும். பிரச்சனையா உருவாக்கி விட்டதே உங்களுடைய தம்பிகள் நல்லா தெரியும். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யும் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும்ட்டு அது இதுதான் நியூட்டனோட மூன்றாம் விதியோட சம்பந்தப்பட்டதுதான். மரியாதையா நீங்க நடந்துகிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு மரியாதையான அரசியலோட பதில் வந்துட்டு கொடுப்பாங்க. வணக்கம் தோழர்களே. எப்போதும் தமிழ்நாட்டில் தாங்கள் தான் மிகப்பெரிய புத்திசாலி, தங்களை கேள்வி கேட்கின்ற ஊடகவியலாளர்கள் எல்லாருமே முட்டாள் அப்படின்ற ரேஞ்சில் வந்துட்டு பேசக்கூடிய நபர்கள் இரண்டு பேர் தான். ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிக் கொள்ளக்கூடிய சீமான் அவர்கள். இவர்கள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னாக்கா பத்திரிகையாளர்கள் ஏதாவது இவர்களுக்கு சிக்கலான கேள்விகள் கேட்டாக்கா உடனடியாக அவர்களை மடக்கிறன்ற பேர்ல எக்கு தப்பா ஏதாவது ஒன்று கேட்டுட்டு அதுக்கு வந்து பல்பு வாங்குறதே வேலையா வச்சுட்டு இருப்பாங்க. அப்படிதான் திருச்சியில வந்துட்டு அவருடைய கட்சியை வந்துட்டு வலுப்படுத்துறதுக்காக கூட்டம் வந்து நடத்தியிருந்தார். அந்த கூட்டம் முடிந்ததுக்கு அப்புறமேட்டு நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல சீமான் அவர்கள் வந்துட்டு திராவிட இயக்கங்கள் வந்துட்டு என்ன தமிழை வளர்த்துச்சா, திருக்குறளை வந்துட்டு எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு விமர்சனத்தை வந்து வச்சிருந்தாரு. திராவிட இயக்கங்கள் தமிழுக்கும் திருக்குறளுக்கும் என்னென்ன செஞ்சாங்க அப்படின்றத வெளிப்படையா எல்லாத்துக்கும் பட்டியலிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு காலத்துல ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் மட்டுமே கூட்டங்கள் நடத்தப்பட்டுட்டு இருந்த காலகட்டத்துல திருக்குறளுக்காக மாநாடுகள் நடத்தியதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா திராவிட இயக்கங்கள். அப்படிப்பட்ட திராவிட இயக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு திருக்குறளை வந்துட்டு கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா சீமானவர்கள் வந்து பேசலாம். அது குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா செய்தியாளர்கள்ட்ட உங்களுக்கு எத்தனை திருக்குறள் தெரியும் அப்படின்னு கேட்டாரு. எங்க ஒரு 10 திருக்குறள் சொல்லுங்கன்னு உடனே அந்த செய்தியாளர் வந்து பாத்தீங்கன்னா பதிலுக்கு ஒரு அடி அடிச்ச உடனே அண்ணனோட மூஞ்சில வந்து 1008 செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்திருக்க மாட்டேங்குது. உடனே வாய மூடி. உண்மையிலே வந்துட்டு ஒரு சவாலை ஒருத்தருக்கு விடுறோம் அப்படின்னாக்கா அதே சவால் நமக்கு திரும்பும் போது நாமளும் அதை எதிர்கொள்ள தயாரா இருக்கணும். அந்த சவாலை ஏத்துக்கிட்டு அது பதில் சொல்லணும். நீங்க வந்து சீமானை வந்து என்ன பண்றாரு, செய்தியாளரை பார்த்து உங்களுக்கு 10 திருக்குறள் சொல்ல தெரியுமான்னு சொல்லி கேட்கிறாரு. பதிலுக்கு அந்த செய்தியாளர் வந்து கேட்டாரு, இல்ல நீங்க 10 திருக்குறள் சொல்லிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லிட்டேன் என்ன பண்ண, சொல்லி காட்டிருக்கணும்யா, உனக்கு தெரிஞ்சாதானே எல்லாத்துக்கும் தெரியும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துல தமிழ்நாடு அரசு வந்துட்டு திருக்குறளை வந்து கொண்டு போய் சேர்க்கலன்ற மாதிரி பச்சையா புழுகி இருந்தாரு திரு சீமான் அவர்கள். பள்ளிக்கூடத்துக்கு போய் பாடத்தை படிச்சு இருந்தாக்கா கண்டிப்பா தெரியும். ஒன்னாவதுல வந்துட்டு கிட்டத்தட்ட 3 4வது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா 2 அதிகாரங்கள் வந்துட்டு கண்டிப்பாக திருக்குறள் வந்துட்டு இருக்குது. அதுக்கு அப்புறமேட்டு 4, 5, 6, 7ஆம் வகுப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 3 அதிகாரங்கள் வந்துட்டு மனப்பாட பகுதியாக திருக்குறள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். 7, 8, 9, 10, 11, 12 இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 அதிகாரங்கள் குறள்ல வந்துட்டு மனப்பாட பதிகளாக கிட்டத்தட்ட 40 குறள் வந்துட்டு இதாகும். கிட்டத்தட்ட ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது அவங்களோட பள்ளி படிப்புல ஒரு 100 திருக்குறளாவது படிச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சீமான் வந்துட்டு தேவையில்லாம ஊழ உதார் விட்டு பேசுகிற உங்களுக்கு எத்தனை திருக்குறள் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள். நாம இந்த அறிவட்டம் உண்ட சீமானுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னாக்கா, ஒருத்தனுக்கு எத்தனை திருக்குறள் தெரியுதுன்றது முக்கியமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒருத்தன் 1330 திருக்குறள் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தன் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா திருக்குறள் வழியிலேயே நடக்கிறான், வள்ளுவர் காட்டிய வழியிலேயே நடக்கிறான்னு யாராலும் சொல்ல முடியுமா? ஒரு மனுஷன் அவன் வாழ்க்கையில ஒரு திருக்குறளை நல்லா படிச்சு புரிஞ்சு அதன்படி வந்துட்டு வாழ்க்கை நடத்துறதுக்கு 10% முயற்சி செஞ்சாலே பெரிய விஷயம். அதுலயும் குறிப்பா திருக்குறளை பத்தி பேசுறது சீமானுக்கு முதல்ல அருகதையே கிடையாது. ஏன்னா திருக்குறள்ல சொல்லப்பட்டிருக்க எந்த ஒரு விஷயமும் சீமான் வந்து என்னைக்குமே கடைபிடிச்சதே கிடையாது. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டா உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்குன்னு திருவள்ளுவர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. சீமான் வந்துட்டு தனக்கு உதவி செய்த எத்தனை பேர்த்த தூக்கி போட்டு மிதிச்சிருக்கிறாரு, வார்த்தைகளால் கொன்று இருக்கிறார் அப்படின்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும். ஆரம்பத்துல வந்து சீமான் அவர்களுக்கு பல விதத்துல உதவி செய்த திராவிட இயக்கத்தை சேர்ந்த மூத்தவர்களாகட்டும், அதுக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டு அதுக்காக தங்களுடைய பொருளாதாரத்தை இழந்து சீமானை செல்வந்தனாக குளிக்க வைத்த தம்பிகள் பல பேர் இன்னைக்கு நடுத்தெருவில் நிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா திரள்நிதி பிச்சை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த தம்பிகள் வந்து திரள்நிதியை வந்து பிச்சையா போட்டுக்கிட்டே இருக்காங்க. சீமான் அந்த பிச்சையை எடுத்து கொளுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நன்றி கெட்ட இந்த சீமான் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருக்குறள் வந்துட்டு பள்ளிக்கூடத்துல கற்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பொய்யா சொல்லிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சீமான் வந்துட்டு திருக்குறளை குறித்து வந்துட்டு ரொம்ப குதி குதின்னு குறிக்கிறார் இல்லையா? சீமான், நீங்க என்னைக்கா திருக்குறள்ல இந்த ஒரு குறளை படிச்சிருக்கிறீங்களா? ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி அப்படின்னு 137வது குறள் சொல்லுது. இதை என்னைக்காவது நினைச்சு பார்த்திருக்கீங்களா? அப்படி நினைச்சிருந்தாக்கா உங்களுடைய ஒழுக்கம் வந்துட்டு எப்படிப்பட்டது அப்படின்றதோ, உங்களுடைய தம்பிகளுடைய ஒழுக்கம் எப்படிப்பட்டது என்பது குறித்து சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த குறளுடைய விளக்கம் என்ன? ஒழுக்கத்தால யாரா இருந்தாலும் மேன்மை அடைவாங்க. ஆனா அந்த ஒழுக்கத்திலிருந்து தவறி போனவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய பழிக்கு ஆளாவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த குறள் வந்துட்டு எந்த அளவுக்கு உண்மையை இன்னைக்கு எடுத்து வச்சிருக்கின்றது உங்களுடைய தம்பிகளுடைய விஷயத்திலையும் உங்களுடைய தனிப்பட்ட ஒழுக்கத்தின் மூலமாவே நல்லா ஊருக்கே வெட்ட வெளிச்சமா தெரியுது. பெங்களூர்ல இருந்துட்டு நடிகை விஜயலட்சுமி அவர்கள் போட்டு கிழிக்கிற வீடியோ ஒன்னே போதும். அது மட்டும் இல்லாம ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் தனிப்பட்ட முறையில பேசிக்கொண்ட ஆடியோக்கள் எல்லாமே, அதான் இடும்போன கார்த்தியும் அவருடைய தோழியரும் பேசிக்கொண்ட ஆடியோக்கள் எல்லாமே சாட்டை துரைமுருகனுடைய போனுக்கு வரல இருக்கு அப்படின்னாக்கா, உங்க கட்சியில நீங்க உங்க தம்பிகளுக்கு, உங்களுக்கு நெருக்கமான தம்பிகளுக்கு எந்த அளவுக்கு ஒழுக்கத்தை கத்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு தெரியுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் திருக்குறளை பத்தி பேசுவதற்கு எந்த ஒரு அருகதை இல்லாத நபர். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்ற ஒரு திருக்குறளை உங்களுடைய தம்பிகள் என்னைக்காவது படிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர்களே புரிஞ்சுக்கிட்டு அவங்களே வந்துட்டு உங்களை காரி துப்பி இருப்பாங்க. ஏன்னா நீங்க விட்டுட்டு இருக்க அத்தனை கதைகளுமே ரொம்ப படு கேவலமான மோசமான கதைகளா இருக்குது. ஒரு மிகப்பெரிய போராளியை இந்த நூற்றாண்டு கண்டெடுத்த ஒரு மாபெரும் ஒரு வீரனை வந்து பாத்தீங்கன்னாக்கா முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் ஓனர் மாதிரி ஆக்கி விட்டு ஆமக்கறி செஞ்சு கொடுத்தாரு, பன்னிக்கறி செஞ்சு கொடுத்தாரு, கறி இட்லி செஞ்சு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அவரை முனியாண்டி விலாஸ் ஓனர் மாதிரி ஆக்கி விட்டுட்டீங்க. அந்த அளவுக்கு கட்டுக்கதைகளா கட்டி விட்டுட்டு இருக்கீங்க. உங்க பேச்சை கேட்கிற யாருக்கா ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா குறைந்தபட்ச அறிவை பயன்படுத்தி இருந்தாலே இவன் பொய்ய சொல்றான்டான்னு எல்லாத்தையும் தெரிஞ்சா, சீமான் அவர்களே நீங்க பொய்ய சொல்றீங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் பல தம்பிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்க கட்சி விட்டு வெளியே போய்கிட்டே இருக்காங்க. நேற்று கூட ஒரு பொண்ணு வந்துட்டு நாம் தமிழர் கட்சி வந்து விலகி போயிட்டதா ட்வீட்ல போட்டிருக்கிறாங்க. சரி, அது இருக்கட்டும். முட்டாள் சீமான் அவர்களே, முதல்ல வந்துட்டு நீங்க உங்க தம்பிகளுக்கு நீங்க திருக்குறளை கடைபிடிக்கிறீங்க இல்லையோ, அட்லீஸ்ட் உங்க தம்பிகளுக்கு இந்த ஒரு திருக்குறளா சொல்லி கொடுங்க. யாகாவ ராயனும் நாக்காக்க காவாக்க சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படின்ற ஒரு திருக்குறளை அது உங்க தம்பிகளை வந்து கடைபிடிக்க சொல்லுங்க. சொல்லி கொடுக்கறதோட அதை கடைபிடிக்க சொல்லுங்க. ஏன்னாக்கா நீங்க மேடையில வீம்புக்கு வம்புக்குன்னு பேசுற பேச்சுக்களை எல்லாம் நம்பி அதை வீரம்னு இவனுங்க நம்பிக்கிட்டு என்ன பண்றானுங்கனாக்கா போற இடமெல்லாம் உரண்டை இழுத்து வச்சிட்டு இருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா இந்த ரத்தம் சூடா இருக்கக்கூடிய இந்த டீனேஜ் பருவம், இந்த 13 வயசுல இருந்துட்டு 19 வயசு முடிஞ்சு டீனேஜ் முடிஞ்சு 20 24 வயசு வரைக்கும் இருக்க பசங்களாம் பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய அருவுகெட்டத்தரமான பேச்சுக்களை கேட்டு மூளை மதிமயங்கி யாருகிட்ட என்ன பேசுறோன்னே தெரியாம ஊரு முழுக்க உரண்டை இழுத்து வச்சிருக்காங்க. ஒரு நல்லா படிக்கிற பையன் எஸ்பி வருண்குமார் அவர்களுடைய ஆபீஸ் நடந்த அந்த வீடியோ எல்லாருமே பார்த்தது. கிளாஸ் ஃபர்ஸ்ட் அந்த பையன், நல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கக்கூடிய அந்த பையன் உங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு பெண்களை அதுவும் ஒரு எஸ்பியோட மனைவியே பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு படு கேவலமாக ஆபாசமாக ட்விட்டர்லாம் போட்டிருக்கிறான் அப்படின்றதெல்லாம் வெளிப்படையா தெரிஞ்சு அந்த எஸ்பி ஓரளவு கொஞ்சம் மனிதாபிமானம் உள்ளவர் அப்படின்றதுனால அந்த பையனையும் அவன் குடும்பத்தையும் கூப்பிட்டு இப்படி எல்லாம் பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லி அட்வைஸ் கொடுத்து அனுப்பி விட்டுருக்கிறாரு. ஆனா நீ என்ன பண்றீங்க? உங்களுக்கு அறிவுன்றதில்லை. ஒரு தலைவன்றவன் தனக்கு கீழே இருக்கவங்களுக்கு தனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முன்னாடி நிக்கணும். தனக்கு கீழே இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, தன்னை சார்ந்து இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருதுனாக்கா அந்த தலைவன் வந்துட்டு அந்த பிரச்சனையை முடிச்சு அவர்களுடைய குடும்பத்தை காப்பாத்துறதோ அவருடைய சுற்றுச்சூழலை காப்பாற்ற வேலையை வந்துட்டு பண்ணணும். ஆனா நீங்க அப்படி இல்லை. நீங்க போற இடமெல்லாம் வருண்குமார் எஸ்பி குறித்து தேவையில்லாத அவதூறுகளை பேசி பேசி, அது மட்டும் இல்லாம இது உங்க கட்சியில இருக்கவங்களுடைய கேடுகட்ட ஒரு பொழப்பு. வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய ஐடி விங்க வச்சுக்கிட்டு என்ன பண்ணீங்கன்னா ஆபாசமா திட்டி திட்டி பதிவுகளை போட வேண்டியது. இந்த கேடுகட்டத்தனத்தை எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற உங்க தம்பிகளால என்ன ஆயிடுச்சு, ஒரு பதின்ம பருவத்துல இருக்கக்கூடிய 16 வயசு பையன் வந்துட்டு இன்னைக்கு பெண்களை குறித்து ஆபாசமா, அது காவல்துறையில இருக்கக்கூடிய முக்கியமான உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய எஸ்பி ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை குறித்து அவதூறா பதிவு போடுறானாக்கா அப்ப எந்த அளவுக்கு ஒரு நாகரிகமற்ற ஒரு சமூகத்தை சீமான் அவர்கள் உருவாக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத பாருங்க. முதல்ல நீங்க திருந்துங்க. நீங்க திருந்த மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து சூடு சொரணை எதுவுமே கிடையாது. அதனால அட்லீஸ்ட் உங்க கீழே இருக்க தம்பிகளையாவது நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு வேலையை பாருங்க. அப்படி இல்லைனாக்கா இன்னும் எத்தனை பேர், ஏன்னா எனக்கு தெரிஞ்சே தெரியும் பல பேர் வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கே இது நடந்திருக்குது. உங்க கட்சியில இருக்கிற நாமக்கல் மாவட்டத்துல இருந்த ஒரு பையன் வந்துட்டு எனக்கே போனை போட்டு நீ என்ன ஜாதி என்ன இதுன்னு ஆபாசமா என்கிட்டே பேசி இருக்கிறான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோலாம் பேச, நான் ஒரு கார்பரேட் யூடியூப் சேனல்ல வேலையில எடிட்டராகவும் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படிப்பட்ட சூழலே ஒருத்தன் வந்து கூப்பிட்டு இது பண்ணப்ப உங்களுடைய பிஆர்ஓ இருக்கக்கூடிய செந்தில்குமாருக்கு நான் ஃபோன் போட்டு சொல்லியிருந்தப்ப இப்படியெல்லாம் இது பண்ண அது விடுங்க, அதெல்லாம் சரி பண்ணிக்கணும்னு அண்ணன் பேச சொன்னாங்க. ஆனா நீங்க என்னைக்குமே அதுக்கு திருந்தனதே கிடையாது. உங்க கட்சிக்காரங்க உங்க தம்பிகளையும் இது பண்றதுல. கலையரசி நடராஜன் அம்மாவை பத்தி நீங்க எந்த அளவுக்கு மோசமா உங்க தம்பிகளும் நிர்வாகிகளும் எந்த அளவுக்கு மோசமா பேசியிருக்காங்கன்னு எல்லாத்தையும் தெரியும். தோழர் சுந்தரவல்லி அக்கா அவர்கள் குறித்து எவ்வளவு ஆபாசமா உங்களுடைய தம்பிகள் வந்து பதிவு போட்டுட்டு இருக்காங்கன்னு எல்லாம் தெரியும். பிரச்சனையை உருவாக்கி விட்டதே உங்களுடைய தம்பிகள் நல்லா தெரியும். உங்களுடைய தம்பிகள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேவையில்லாம தோழர் சுந்தரவல்லி அக்காவை குறித்து ஆபாசமா பேசுனாங்க. அது குறித்து உங்களுக்கு போன்ல பல தடவை மெசேஜ் அனுப்பியும் நீங்க இதை நான் ஏன் சொல்றேனாக்கா, இந்த மெசேஜ் அவங்க என்னென்ன உங்களுக்கு அனுப்புனாங்கன்றதை நான் நேரடியாக பார்த்தவன். அந்த பிரச்சனைகள் நடக்கும்போது நானும் அவங்க கூட நின்றுட்டு இருந்தவன். ஓகேங்களா? அதனால அந்த அக்காவுக்கு வந்துட்டு உங்க தம்பிக்கு எந்த அளவுக்கு ஆபாசம் பேசுறாங்க, அப்போ அவங்க உங்களுக்கு அனுப்புன வாய்ஸ் மெசேஜ்ல இருந்து எல்லாமே இருக்கு. ஆனா ஒண்ணு கூட நீங்க பார்க்க கிடையாது. அதையெல்லாம் புறந்தள்ளிட்டு போனீங்க. அன்னைக்கே நீங்க அதை பேசியிருந்தீங்கனாக்கா இதற்கு. ஆனா உங்க தம்பிகள் ஏன் இப்ப கூட என்கிட்ட பல உங்க கட்சிக்காரங்க மேல சென்னை கமிஷன் ஆஃபீஸர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல என்னென்ன ஸ்கிரீன்ஷாட்ஸ் எல்லாம் உங்க கட்சியை சேர்ந்தவங்க வந்துட்டு அவங்கள வந்துட்டு ஆபாசமா சித்தரிச்சு போட்டிருக்கிறாங்க, பேசியிருக்காங்க. எந்த அளவுக்கு ஆபாசமா நாம் தமிழருடைய ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்ல எந்த அளவுக்கு ஆபாசமா கேலி மீம்ஸ்ன்ற பேர்ல எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சு அதையெல்லாம் நாங்களாம் கம்ப்ளைண்டா போய் கொடுத்துருக்குறோம். ஆனா அது குறித்து இன்னைக்கு வரைக்கும் இப்ப கூட வருண்குமார் எஸ்பி அவர்கள் சென்னை கமிஷன் ஆஃபீஸர்ல இருக்கக்கூடிய அந்த புகார்களையும் வாங்கி இது பண்ணாக்கா, ஏன்னா அதுல முக்கியமான நபர் திருச்சியில தான் இருக்கிறான், அந்த பையனும் திருச்சியில தான் இருக்கிறான். அதனால வந்துட்டு இதையெல்லாம் தட்டி தூக்கணும். உங்க கட்சியை செங்கோடி அக்கா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்த செங்கோடி அவர்களை குறித்து எந்த அளவுக்கு ஆபாசமா பேசியிருக்கீங்க அப்படின்னால எல்லாம் வெளிப்படையா தெரியும். சங்கிகளா தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது கலையரசி நடராஜன் அம்மா இவர்கள் இருவரும் உதவி நாடி கமிஷன் ஆஃபீஸர் ஒன்னா சேர்ந்து புகார் கொடுத்ததுக்காக கலையரசி நடராஜன் அம்மாவுடைய வயதையும் கூட பார்க்காம உங்களுடைய கட்சிக்காரனுங்க, இத்தனைக்கும் உங்களுடைய பேராசான், தமிழ் தேசிய பேராசான் மணியரசன் அவர்களுக்கு கூட நல்ல தோழமையோட நட்போட இருக்கக்கூடியவங்க தான் கலையரசி நடராஜன் அம்மா. அப்படிப்பட்ட அவங்களையே வந்துட்டு ஆபாசமாக அருவருப்பாக சித்தரித்து பதிவிட்டு வந்த கேடுகெட்ட ஜென்மங்களை தான் உங்களுடைய நாம் தமிழர் கட்சிக்காரங்க உருவாக்கி வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கேடுகெட்ட தனங்களை எல்லாம் முதல்ல விட்டுட்டு உங்களுடைய தம்பிகளை வந்துட்டு இது பண்ணுங்க. அதே மாதிரி திருக்குறளை பத்தியும் நீங்க பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு அருவருப்பான கட்சியை நடத்தக்கூடிய சீமான் அவர்கள் திருக்குறளை பத்தி பேசுவதற்கு எந்த யோகியதையும் கிடையாது. அதே மாதிரி இன்னும் வெளிப்படையா சொல்றேன், ஒருத்தனுக்கு 1330 திருக்குறளும் தெரியணும்னு அவசியம் இல்லை, 100 திருக்குறள் கூட தெரியணும்னு என்ன பொறுத்தவரை அவசியம் இல்லை. ஒரு திருக்குறள், அந்த ஒரு திருக்குறளை படிச்சுட்டு அந்த ஒரு திருக்குறள் சொல்லக்கூடிய வழியில வெறும் 10% வாழ்க்கை நடத்த முயற்சி பண்ணாலே போதும். வீம்புக்குன்னு வந்துட்டு உனக்கு இத்தனை குறள் தெரியுமா அத்தனை குறள் தெரியுமா அவசியம் இல்லாத ஒரு விஷயம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய தம்பிகளுக்கு சொல்லிக் கொடுங்க. யாகாவராயனு நாக்காக்கா காவாக்கா சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு அப்படின்ற திருக்குறளை முதல்ல உங்க தம்பிகளுக்கு சொல்லி கொடுத்து அதுபடி அவங்கள வாழ கற்றுக் கொடுங்க. இல்லைனாக்கா உங்க தம்பிகளுக்கு இப்பதான் மணி கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? இனிமேல் உங்களுடைய ஆபாச, ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாற்று சித்தாந்தம் பேசக்கூடிய பெண்களை தான் குறி வச்சு அத்தனை தாக்குதல் நடத்துனீங்க. உடனே ஏன் என் வீட்டு பெண்களை வந்து யாரும் இது பண்ணலைனாக்கா பண்ணாங்கனாக்கா போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேங்க? எத்தனை பேர் வந்துட்டு உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க உங்க கட்சி நிர்வாகிகள் மேல. ஏன் நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன்னா நீங்க பண்றதுக்கான எதிர்வினை தான் உருவாக்கிட்டு இருக்குது. எல்லாரும் வந்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்க மாட்டாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சட்டப்பூர்வமா அணுக வேண்டும்னு நினைக்கிறவங்க போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. பதிலுக்கு பதில் பேசுறவன் ஆபாசமா உனக்கு நீ கொடுக்கறதுக்கு தான் பதில் வரும். நியூட்டனுடைய மூன்றாம் விதி மட்டும் இல்ல, திருவள்ளுவரே சொல்லுறாரு இல்லைங்களா, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யும் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும்ட்டு. அது இதுதான் நியூட்டனோட மூன்றாம் விதியோட சம்பந்தப்பட்டதுதான். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா மரியாதையா நீங்க நடந்துகிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு மரியாதையான அரசியலோட பதில் வந்துட்டு கொடுப்பாங்க. ஆனா மரியாதை கெட்டு போய் நடந்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் நடக்கும். முதல்ல உங்க தம்பிகளை சரிப்படுத்துறதுக்கான வழியை பாருங்க. முதல்ல நீங்க செய்த தவறுகளை வந்து எடுத்துக்கங்க. எஸ்பி வருண்குமார் குறித்து அவர் ஜாதிய ரீதியா செயல்பட, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். தவறான ஒரு தகவல் சொல்லிட்டீங்கன்னாக்கா மன்னிப்பு கேட்டுட்டு போகணும். அதை விட்டுவிட்டு வீம்பு பிடிச்சிட்டு பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு, அதுவும் வருண்குமார் எஸ்பி வந்துட்டு உங்களுக்கு சரியான செருப்படி கேள்வி தான் கொடுத்தாரு. பிச்சை எடுத்து பொழைக்கிற உனக்கு வந்துட்டு ஐபிஎஸ் படிச்சு வேலையில் சேர்த்து நான் பட்டப்பாடு உனக்கு எங்க தெரிய போன்னு சொன்னா அது நியாயமான கேள்வி. எந்த நேரம் பார்த்தாலும் வந்துட்டு அட்டைப்பூச்சி மாதிரி தம்பிகள்கிட்ட, உண்மையை சொன்னா நாம் தமிழர் கட்சியில இருக்க பல தம்பிகள் வறுமையில இருக்கக்கூடியவங்க, கிட்டத்தட்ட தன்னுடைய குடும்பத்தை கூட காப்பாத்திக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த தம்பிகளோட உழைப்பை உறிஞ்சி அது மூலியமா திரள் நிதி சேர்ந்து நீ வந்துட்டு என்ன பண்ற, சொகுசா சொத்து சேர்த்துட்டு இருக்கிற. உன் கட்சியில இருக்கிற உன்னையும் சாட்டை துரைமுருகனையும் இடும்பவன கார்த்தியும் இன்னொரு 4-5 பேர்த்த தவிர வேற யாரு வந்துட்டு வளமா வாழ்ந்துட்டாங்க? உன்னை நம்பி வந்துட்டு கட்சிக்கு வந்த பல செல்வந்தர்களை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடனாளி ஆயிருக்காங்க. அதுக்கான லிஸ்ட் எல்லாத்துக்கும் தெரியும், யார் யாரு என்னென்ன. இந்த கேடுகட்ட அரசியலை நிறுத்திக் கொள்வதா சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் சரியான நல்லதா இருக்கும். இந்த கேடுகட்ட அரசியலை மீண்டும் இவர்கள் தொடர்ந்தார்களானா பதிலுக்கு பதில் வந்துட்டு வேகமான செருப்படிகள் இன்னும் வேகமா உழுவும். சட்டப்படியான நடவடிக்கைகளும் அவர் மேல வந்துட்டு அரசாங்கம் எடுக்கும். அதுல குறிப்பா இந்த சீமான் வந்துட்டு ஒரு ஊழ உதாரணம் ஒன்று விட்டாரு பாருங்க, என் மேல 200 183 கேஸுக்கு மேல அது 200 ஆக்க போறாங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்குலாம் இல்லை. 2021 தேர்தலின் போது அவர் கொடுத்த வேட்புமனு தாக்கல் என்பது அவர் மேல இருக்கக்கூடிய வழக்குகள் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா காட்டினது 17 தான். எல்லாமே இங்க டாக்குமெண்டா இருக்கும்போது இன்னமும் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா வெத்து வெட்டா வாய்ச்சவடார ஊழ ஊதார் விட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்பவும் நகைப்புக்குரியது. இந்த ஊழ ஊதார் வேலையா விட்டுட்டு அரசியலை அரசியலாக அணுகுவதுதான் சீமான் அவர்களுக்கு நல்லது. நீங்க திரள் நிதி என்ற பேர்ல பிச்சை எடுத்து வாழ்றதை பத்தி யாருக்கும் இங்க கவலை இல்லை. ஆனா உங்களை நம்பி இருக்கக்கூடிய தம்பிகளை மாற்று அரசியல் என்ற பேர்ல அவங்களை மூளை செலவு செய்து ஆபாசமான பாதைகளுக்கு போய் அவர்களை குற்றவாளிகள் ஆக்கிறாதீங்க. அவர்களுக்கு பெண்களை எப்படி மதிக்கணும்னு முதல்ல சொல்லிக் கொடுக்கிற வேலையை பண்ணுங்க. அதை தான் நாம சொல்லிக் கொள்கிறோம். இது குறித்து மீண்டும் சீமான் அவர்கள் ஏதாவது பேசுனாங்க பதிலுக்கு பேச நாமளும் தயாரா இருக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்களில் நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைலில் எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.